வணக்கம் மக்களே, welcome to MPS family. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சாரீ கலெக்ஷனோட மூணாவது பார்ட்டு தான் வந்து பார்க்க போகிறீங்க. மூணாவது பார்ட் ஆமாம், மூணாவது பார்ட் தான். இன்றைக்கி வந்து சாரீ கலெக்ஷன்னால சாரியே வந்து கட்டிட்டு வந்தாச்சு. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா சிவாவில் எடுத்தது. ரேட் வந்து பார்த்தி நான் கட்டியிருக்கிற சாரீ சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா. ம் இரநூத்தி மேலே இருக்கும் அது.
ஆமாம், ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு மாதம் இருக்குமா? மேலே இருக்கும். அதான் நாலஞ்சு மாதம் இருக்கும்.
ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்து எடுத்திருக்கோம்.
ம்.
இந்த சேரீயும்
இந்த இன்னொரு சாரி அடியில் அடியில் இருக்குது.
அடியில் இருக்கா, சரி அப்புறமா பார்த்துக்கலாம். இந்த சேரீயும் இன்னொரு சேரீயும் வந்து எடுத்தோம்.
இந்த உன் கைக்கிலே இருக்குது அப்படி.
இந்த இந்த சேரீ இந்த சேரீயும் இந்த சேரீயும் வந்து எடுத்தோம்.
ஆ, ரெண்டு
ஏதோ ஒரு இதுதான், ஏதாவது ஃபங் இதுக்கிட்ட தான் எடுத்திருப்போம்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் இந்த மாதிரி பூனம் சேரீ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோக்கெல்லாம் கட்டும் போது ரொம்ப எல்லாமே இந்த பட்டு சேரீ டைப்பாகவே இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஏதாவது விசேஷத்துக்கு எடுத்த சேரீ தான். கம்பெனி கட்டுறதுக்கு, ரெகுலராக கட்டுறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் நான் சேரீ எடுத்ததே இல்லை, எடுக்கவும் மாட்டேன். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி சேரீ வந்து என்கிட்ட கம்மியாக இருந்துச்சு. அதனால் இந்த ரெண்டு சேரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு சுடிதார் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த ப சேரீ வந்து நான் எடுத்தேன். இதோட ரேட்டும் வந்து சேம் அதே தான், இரநூத்தம்பது ரூபா சம்திங் ரெண்டுமே. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா, சேரீயோட ரேட்டு நூற்றம்பது ரூபா வரைக்கும் நம்ம வாங்கிடலாம். அந்த ப்ளவுஸ் தைக்கும் போது ஒரு இது குண்டை தூக்கி போடுவாங்க பாருங்கள், முந்நூற்றி எண்பது ரூபா நானூறுரூவா சொல்லிடுவாங்க.
நானூறுரூவாய்க்கு
நார்மல் பைப்பிங் வச்சு லைனிங் கொடுத்து தைக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா. சாரீ கோடு அடித்து கொடுத்துருவாங்க. நம்ம அதே வந்து சாரீக்கு வந்து ஃபால்ஸ் எல்லாம் வச்சோம் அப்படின்னா ஐநூறுரூவா ஆயிடும்.
ப்ளவுஸு தைச்சே வந்தால் பிரச்சனையே இல்லைல்ல.
ஆமாம், ப்ளவுஸ் தைச்சு எப்படி வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரீ இது வந்து பார்த்திங்கன்னா வருஷம் ஆச்சு, பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டேன்.
பாப்பா பிறந்தப்பயா? பிறக்காக்கு முன்னாடி வாங்கினது. ஆமாம் ஆமாம்,
இந்த சேரீ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கையில் வந்து எடுத்த சேரீ இது. இந்த சேரீ இந்த ரெண்டு சேரீயும் ஒரே இதாக எடுத்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸில் மூணு சேரீ ஐநூற்றம்பது ரூபா, மூணு சேரீ ஐநூறுரூவா, நானூற்றம்பது ரூபா அந்த மாதிரி வந்து போட்டிருப்பாங்க.
இப்பயும் போட்டுட்ருக்காங்க.
இப்பயும் போட்டுட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து இந்த சேரீ எடுத்தேன். அப்போ சேரீ வந்து என்கிட்ட ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும். கல்யாணம் ஆன புதுசு இல்லைங்களா. அப்போ வந்து பாப்பா வந்து வயிற்றுல இருக்கையில் ஹாஸ்பிட்டல் போகையில் அங்கே வந்து கொஞ்சம் வயிறு பெருசாக தி திட்டுனாங்க திட்டுவாங்க. அஞ்சு மாதம் அப்படிங்கும் போது நீங்கள் செக்கப்புக்கு வரும்போது மட்டும் சேரீ கட்டிட்டு வாங்க, அப்பயாச்சும் சேரீ கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு ஒரு ரெண்டு சேரீ எடுத்து கொடுங்க, திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு சேரீ மாற்றி மாற்றி வந்து கட்டிட்டு போவேன். அது இதில் வந்து ரெண்டு சே மூணு சேரீ வாங்கினேன். ஒரு சேரீ எங்கள் அத்தைக்கு, ரெண்டு சேரீ எனக்கு, அப்படி வந்து வச்சுக்கிட்டேன். இந்த சேரீ ஒன்று, இந்த சேரீ ஒன்று. பாப்பா, அதாவது இது வந்து பாப்பாக்காக அப்படின்னு சொல்லி எடுத்த சேரீ தான் ரெண்டுமே. கடைசியாக வந்து நான் அந்த ஒம்பது மாதம் நிற மாதம், நாளைக்கு பத்தாவது மாதம் பிறக்க போகுதுன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செக்கப்புக்காக, நார்மல் ஜென்ரல் செக்கப்புக்காக வர சொல்லியிருந்தாங்க, போயிருந்தேன். பாப்பா அந்த அன்னைக்கு டெலிவரி எனக்கு எனக்கு தெரியாது. அந்த அன்னைக்கு போகிற அன்னைக்கு இந்த சேரீ தான் கட்டி எப்பவுமே இல்லாமல் நல்லா மல்லிகைப்பூவெல்லாம் வச்சு ஜிங்கு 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 ஜிங்குன்னு போனேன். பார்த்தா டெலிவரின்ட்டாங்க. ஆனால் இந்த சேரீ வந்து ஒன்றும் ஆகலை. அப்போவே வந்து நைட்டி வந்து மாற்ற சொல்லிட்டாங்க. இந்த சேரீ வந்து இந்த சேரீ மறக்க முடியாத சேரீ. ஏன் அப்படின்னா இதுதான் வந்து பாப்பா பிறக்கல கடைசி ஒரு எட்டரை நைட்டு எட்டரை மணி வரைக்கும் கட்டியிருந்தேன் நான். நைட் எட்டு மணி வரைக்கும் கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து நைட்டி மாற்றினேன்.
சேலை கட்டி ரெடியாக இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ரீல்ஸ் நாலு எடுத்தோம், அதை அப்படியே வீடியோ வந்து
ரீல்ஸ் நாள் எடுத்தோம், அதனால். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் அத்தை கொடுத்த சாரீ. அதுங்க எங்கள் அத்தை வந்து எனக்கு கொடுத்த சாரீ. எங்கள் அத்தை வேலைக்கு போகிறாங்க இல்லைங்களா, இப்போ இல்லை அப்போது எப்போங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடியா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு வருஷம் மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வேலைக்கு போகிற இடத்துல வந்து அந்த மூணு சேரீ ஐநூற்றம்பது ரூபா இருக்கு இல்லைங்களா, அந்த சேரீயில் எடுத்துகிட்டு வந்து அந்த ஓனர் அம்மா வந்து அத்தை கொடுத்துருந்தாங்க மூணு சேரீ.
ம், நாலு வருஷம் ஆச்சு.
அதில் எனக்கு ஒரு சேரீ கொடுத்தாங்க. எந்த சேலை வேணும்னு என்கிட்ட தான் கொண்டு வந்து காமிச்சாங்க. எனக்கு இந்த சேரீ வந்து வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ரெண்டு நாள் கழித்து நான் மாலை போடுறேன், இது ஒரு க்ரீன் கலர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேரீ வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இன்னொரு சேலை வந்து அவங்க பொண்ணுக்கு கொடுத்துட்டு இன்னொரு சேலை எங்கள் அத்தை வச்சுக்கிட்டாங்க. இந்த சேரீ வந்து அப்படி எங்கள் அத்தை கொடுத்த சேரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பொங்கலுக்குன்னு நினைக்கிறேன். மூணு சேரீ அப்படி இதில் எடுத்தது தான். மூணு சேரீ ஐநூற்றம்பது ரூபாவில். ஒரு சேலை எனக்கு, ஒரு சேலை எங்கள் அத்தைக்கு, ஒரு சேலை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவுக்கு, அந்த மாதிரி வந்து எடுத்தோம். இது இந்த இது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த சேரீ வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. எடுக்கையில் சுத்தமாக பிடிக்கல, கட்டமும் சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ளவுஸ் வந்து ஒரு டெய்லர் சுத்தமாக சொதப்பிட்டாங்க, போடவே முடியாது அந்தளவுக்கு ஆகிப்போச்சு. ப்ளவுஸ் தூக்கி வீசிட்டேன். அப்படியே ஒரு சேரீ காமிச்சு இல்லைங்களா, அந்த சேரீயோட ப்ளவுஸ் இப்போ குண்டாயிட்டனால இந்த இந்த ப்ளவுஸும் போட முடியாமல் இருக்குது. நார்மல் சேரீ இருக்கான்னு கேட்டிங்களே, என்கிட்ட சேரீ இருக்குங்க, ஆனால் ப்ளவுஸு தாங்க இல்லை, அதனால தான் போட மாட்டேங்கிறேன். இந்த சேரீ வந்து மாமா தான் செலக்ட் பண்ணாங்க. மே மோஸ்ட்லி என்கிட்ட இருக்கிற எல்லா சாரியும் மாமா தான் செலக்ட் பண்ணுவாங்க. எனக்கு அவர் எடுக்கையில் பிடிக்கல அப்படின்னு சொல்லுவேன். இந்த சாரியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல. மூஞ்சி தூக்கிட்டு வந்தேன். சாரீ இது பண்ணி கட்டுனதுக்கப்புறமும் இப்போவும் எனக்கு பிடிக்காது. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வச்சுக்கிட்டேன்.
இப்போ உனக்கு பிடிக்கல?
ஆமாம், ஒரு மாதிரி இருக்கு, மயக்கம் வர மாதிரி.
ம் எடுத்தே கொடுத்துருக்கூடாது, அப்புறம் எப்படி மயக்கம் வந்தது?
இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ நானூறுரூவாங்க. இந்த சாரீ வந்து எங்கள் அத்தைக்காக எடுத்தோம். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு வந்து எடுத்து, ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு எங்கள் அத்தைக்கு எடுத்து கொடுத்தான். சேலையை பார்த்துட்டு இது சேலையா, இது கலரா அப்படின்னு தூக்கி வீசிடுச்சுங்க. எங்கள் அத்தை கட்ட மாட்டேன்ட்டாங்க. கையில் காலில் விழுந்து அந்த அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கட்ட வச்சோம். அதுக்கப்புறம் வேறு சேலையை எடுத்து கொடுத்துரு, இந்த சேலை நீயே கட்டிக்கணும்னு தூக்கி வீசிடுச்சு. அப்புறம் இந்த சேலைக்கு ப்ளவுஸ் தைச்சு நான் தான் கட்டிட்டு ஒரு ரெண்டு தடவை கட்டியிருப்பேன். இந்த சேலைக்கு என்னங்க குறைச்சல், நல்லா தான் இருக்குது. இந்த சேலை நானூறுரூவான்னு எடுத்தேன். ஆனால் எங்கள் அத்தைக்கு பிடிக்கலன்ட்டாங்க. தைச்சு கட்டினா நல்லா இருக்கும்னு சொன்னேன். இது கட்டினதுக்கப்புறம் சேலை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தெரியுமா? இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இரநூத்தி இருபது ரூபா.
ஏய் அந்த சார் நம்ம சேல் பண்ணுறதுக்காக வாங்க நம்மள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை சும்மா
இந்த சாரீ சாரீ சேல்ஸ் நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, முன்னாடி வந்து நான் சாரீ சேல்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம சாரீ சேல்ஸுக்காக வாங்கின ஒரு சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டேயே இரநூத்தம்பது ரூபா தான்.
மிச்சமாயிடுச்சு.
அப்போ இது எனக்கு எவ்வளோ வந்து கம்மியாக கொடுத்துருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இது இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லி நம்ம வந்து சேல்ஸ் பண்ண சாரீ. அது வந்து சேல்ஸ் ஆகலை. அதுவும் இல்லாமல் இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நானே எடுத்துக்கிட்டேன். சேல்ஸ் ஆனாலும் ஆகலைனாலும் நானே எடுத்துக்கிட்டேன் இந்த சேலையை. இது நல்லாயிருக்கும், கட்டுனா வந்து சூப்பராக இருக்கும்.
இது வந்து கா இந்த இது என்ன டிரான்ஸ்பரண்ட் மாதிரி இருக்கும் சாரி. ரொம்ப அந்த கட்டியிருக்கிற அந்த இதே தெரியாத அளவுக்கு நல்லாயிருக்கும். இங்கே இருங்க. பூனம் சாரிலேயே இது என்ன தெரியுங்களா, நம்ம இதை எப்படி இப்படி மடித்து பீரோக்குள்ளே வச்சாலும் திருப்பி எடுத்தோம்னாலும் திருப்பி அது அதோட இதுக்கு வந்துடும்.
சரி.
அதனாலேயே இது இந்த மாதிரி சாரீ எடுத்துக்கோங்க, நிஜமாக சொல்கிறேன், இதுதான் நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து பார்த்திங்க, இதுவும் வந்து ஒரு சாரி தான். இது வந்து நூற்றி தொண்ணூ நூற்றி ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன் இந்த சேலை.
நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா.
இது அந்த நம்ம மாலை போடுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து கட்டுறக்காக எடுத்த சாரீ.
ஆ, அதுக்காக எடுத்தது.
கோயிலுக்கு போனால் மேக்ஸிமம் வந்து இந்த சாரீ கட்டிக்குவேன். மாலை போடுறப்ப கம்பல்சரி இந்த சாரீ தான் கட்டியிருப்பேன். மாலை போடுறதுக்காக எடுத்த சாரீ. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன், இந்த க்ரீன் வந்து நான் இல்லாமல் மாமாவும் அத்தையும், அத்தை முத முதல்ல ஒரு பெரிய கடைக்கு போனாங்க அப்படின்னு இந்த சாரீ எடுக்கலாம். சிவா டெக்டைல்ஸுக்கு மாமாவும் அத்தையும் மட்டும் போய் என் கல்யாண நாளுக்கு வந்துட்டு ரெண்டாவது வருஷமும் மூணாவது வருஷம் ரெண்டாவது வருஷம் ரெண்டாவது வருஷம் கல்யாண நாளுக்கு இந்த சாரீ எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
ஆனால் எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு என்ன சொன்ன, அம்மாவுக்கு தான்
எடுத்துகிட்டு வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா, சொல்லுங்கள்.
இந்த சேலை நல்லா இருக்கான்னு கேட்டோம். நல்லா இருக்குன்னா அம்மாவுக்கு எடுத்துருக்குது அப்படின்னு.
எனக்கு டக்குன்னு சாரீ கையில் கொடுத்துட்டாங்க. சாரீ கையில் பிடிச்சி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த பார்ட்ரு இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு நான் எனக்கு தான் அப்படின்னு தான் நினச்சேன். பொசுக்குன்னு என்னன்ட்டாங்க, அத்தைக்கு எடுத்திருக்கேன், மா அம்மாவுக்கு எடுத்திருக்கேன் பிரியா அப்படின்னாங்க. நான் மேலெல்லாம் வச்சு பார்க்கல, சும்மா இப்படி கையில் தான் பார்த்தேன், பிடிச்சேன். அப்படிங்களாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் எங்கள் அத்தை இருந்துட்டு, அவன் உனக்கு தான் எடுத்தான், எனக்கு எங்கே எடுத்தான் அப்படின்னாங்க. அப்புறம் எனக்கு சிரிப்பாயிருச்சு. ஒரு நாலு நாள் கழிச்சு எங்கள் கல்யாண நாள், அதுக்கு முன்னாடி போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க இந்த சாரீ. இந்த ப்ளவுஸும் சொதப்பல் தான்,
ப்ளவுஸ் எல்லாமே சொதப்பல்.
ப்ளவுஸ் எல்லாம் சொதப்பல் தான். அப்புறம் இந்த சாரீ, இது பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
இந்த சேரீக்கே பத்து வருஷம் ஆயிடுச்சு.
இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னாடி வேலை நான் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி சாரீ வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இதுவும் ஒரு சாரீ.
இது ஒரு சேரீ தான் இப்போதைக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இது ஒன்று, இந்தா இது ஒன்று, அப்புறம் இன்னொன்று ஒன்று சாரீ காமிச்சேன்ல, அது ஒன்று, மூணு சாரீ தான் என்கிட்ட இருக்குது.
ரெண்டு சேரீ இருக்குது.
மித்த எல்லா சாரீ போட்டேன் போட்டேன் கொடுத்துட்டேன், அந்த மாதிரி இதாயிடுச்சு. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ரூபாயோ ஐநூற்றி அறுபது ரூபாயோ, இது என்னமோ ஒரு மெட்டீரியல் சொன்னாங்க. ஆனால் சாரீ இன்னும் முளைக்குது பாருங்களேன், அந்த ஷைனிங் இது நல்லா இருக்கும்,
உனக்கு இந்த சில்க்கு துணியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஃபேட் ஆகாது.
நல்லா இருக்குது. இந்த ப்ளவுஸ் மட்டும் இல்லை எனக்கு. இது முன்னாடி ஒரு டைம் போட்டிருந்தப்ப சொன்னீங்க சாரீ உங்களுக்கு நல்லா இருக்கும், இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த கலர் ப்ளவுஸ் வந்து இல்லை. இந்த கலர் ப்ளவுஸ் எடுத்தேன்னா இதே கலரில் என்கிட்ட மூணு சாரீ இருக்குது. ஒரு ப்ளவுஸ் தைச்சனா போதும், மூணு சேலையும் கட்டிடுவேன், அப்படி இருக்கு என்கிட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீ. இது வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சாரீ?
இதை எனக்கே விவரம் தெரிஞ்சிச்சு. இப்போ நான் டென்த்து முடிச்ச புதுசில் எடுத்தேன் அக்காவுக்கு.
டென்த்து மாமா டென்த்து முடித்த புதுசில் இந்த சாரீ எடுத்து முத முதல் வேலைக்கு போயா, அப்படி வேலைக்கு போய் எடுத்து கொடுத்த சாரீ எங்கள் நாத்தனாருக்கு இந்த சேலை, எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்த சேலை.
ஆஹா.
ஓகேங்களா? அது எப்படிம்மா உன் கையில் வந்துச்சு? நான் தான் போனால் சும்மா இருக்க மாட்டேன், பீராவை திறக்கிறதா என் வேலை.
இல்லை ரீல்ஸுக்கு கட்டிக்கலான்னு இட்டு வந்தேன்.
ரீல்ஸுக்கு கட்டலான்னு சொல்லி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் நாத்தனார்கிட்ட இருந்து இந்த சாரீ நான் எடுத்துகிட்டு வந்தேன். ரீல்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே கேட்டிருந்தாங்க நல்லா.
வெளியெல்லாம் கட்டினதில்லை. எனக்கு ரீல்ஸுக்கு வந்து அப்போக்கி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ
ரீல்ஸுக்கு மட்டும்தான் ஒரு ரெண்டு டைம் கட்டியிருப்பேன்.
ஒரு டைம் தான் கட்டி ரீல்ஸ் எடுத்தது.
இல்லை ரெண்டு டைம் கட்டிட்டேன்.
ஆ
இந்த வீட்டுக்கு மேலே வந்து ஒரு டைமு, அங்கே நம்ம வீட்டில் ஒரு டைம் கட்டியிருக்கேன்.
ம்
இது வந்து எங்கள் நாத்தனாரோடது. இது இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா கண்ணெண்ணெய் வாங்கி கொடுத்தது. இந்த சாரீ இந்த சாரீ இதில் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் இருக்கும். உள்ளே ஃபுல்லாக வந்து ஸ்டோனாக இருக்கும். இதில் என்ன அப்படின்னா இந்த பார்டர் இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். நல்லா இத்த சோட்டுக்கு இந்த குஜராத் குஜராத்லலாம் கட்டுவாங்க தெரியுங்களா, அந்த பார்டர் மட்டும் நல்லா பெருசாக வச்சு அதில் ஃபுல்லாக ஸ்டோனாக இருக்குது.
பார்டர் பட்டை ஆ
அந்த மாதிரி சாரீ. அதே மாதிரி இந்த பார்டர் இந்த இந்த இதுக்கும் இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய பார்டர் இருக்கும். இந்த சாரியே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்கும்.
பிரித்து எறிஞ்சிட்டேன்.
ஆனால் இப்போ நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அத்தனையும் கிழிச்செறிஞ்சிட்டேன். ஒன்று கூட இல்லை, வெறும் சாரீ மட்டும்தான் இருக்குது. இதில் பார்டர் அத்தனை பார்டரையுமே கிழிச்செறிஞ்சிட்டேன்.
பார்டர் பிடிக்கலன்னு கிழிச்சிட்டேன்.
இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா சிவாவில் எடுத்தது தான். கண்ணண்ணாவோட ஒய்ஃபுக்கும் என்கிட்டையும் ஒரே மாதிரி சேலை இருக்கும். இதே மாதிரி சாரீ அவங்கக்கிட்டே இருக்குது, என்கிட்டே இருக்குது. கண்ணண்ணா வந்து தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தது. பாப்பா பிறக்கறதுக்கு முன்னாடி தீபாவளிக்கு எடுத்து கொடுத்த சாரீ இன்னும் நான் அப்படியே வச்சுருக்கேன். இது எங்கள் அண்ணன் எடுத்து கொடுத்தான் அப்படிங்கிறக்காகவே அப்படியே வச்சுருக்கேன். இது இல்லாமல் ஆமாம் சாரியில் அண்ணனோட இன்னொரு ஒரு இதை போடலை.
இன்னொரு சே
இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணண்ண ஊர் சைடெல்லாம் வளகாப்பு பண்ணையில் தங்கச்சிமார்களுக்கு வந்து விளையல், அப்புறம் ஒரு குண்டா குண்டா நிறையா அரிசி, தேங்காய், பூ, பழம், சேரீ எல்லாமே கொடுப்பாங்களாம். அதெல்லாம் எ எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து வளகாப்பு அன்னைக்கு வர முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாவோட ஒய்ஃபும் அங்கே மாசமாக, அண்ணியும் வந்து மாசமாக இருந்தாங்க. அதனால் வந்து அண்ணனால் வர முடியல. ரிட்டன் வரும்போது எனக்கு சேரீ, மாமாவுக்கு ஒரு சட்டை, அப்புறம் சாப்பாடு செய்கிறக்கு என்னென்னலாம் வேணுமோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு ஸ்வீட்டு காரம் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு என்னை பார்த்துட்டு போனார் கண்ணண்ணா. அந்த சேரீ வந்து மேலே இருக்கும். அது வந்து பியூர் காட்டன் அந்த சேரீ. இது வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு கூட வேலை செஞ்ச பொண்ணு வாங்கி கொடுத்த சேரீ. இன்னும் வச்சுருக்கேன். கல்யாணம் ஆகி ஒரு ஒரு ரெண்டு டைம் தான் கட்டியிருப்பேன். இதோட ப்ளவுஸும் அதே மாதிரி தான் போயிடுச்சு. இப்போ வரைக்கும் எடுக்கணும். அவர் என்ன பண்ணுவார்னா, அதாவது எங்கள் வீட்டுக்கார் என்ன பண்ணுவாருன்னா, வெளியே கிளம்பையில உனக்கு எந்த சாரீக்கு ப்ளவுஸ் வேணுமோ போகையில எடுத்துட்டு வா, அந்த சாரீ எடுத்துட்டு வந்தா தான் ப்ளவுஸ் வாங்க முடியும். ஏன்னா இப்போ அவர் சொல்லியிருப்பார், அதனால நான் சொல்கிறேன்.
ஏய் இல்லை, இந்த சாரீக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். எது தெரியுமா?
எது?
நான் உனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் லவ் பண்ணும்போது எடுத்து கொடுத்தேன் ஒரு சாரீ ப்ளவுஸ் தைச்ச தெரியுமா? அது கரெக்டாக மேட்ச், அந்த பார்டருக்கு மேட்ச் ஆகும்.
ஆமாம், அப்படியா? சரி போட்டு பார்க்கலாம்.
ஆமாம், எடுத்து பார்க்கவே இல்லை நீயும்.
சரி போட்டு பார்க்கலாம். அந்த சில ப்ளவுஸ் மேட்ச் ஆச்சு அப்படின்னா அந்த ப்ளவுஸ் போட்டுக்குவேன். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கலரில் வந்து வாங்குவேன். அப்படி இல்லை இந்த கலரில் வாங்குவேன். இந்த ரெண்டு இந்த கலரில் வாங்கினா இன்னொரு சேலையோடது வந்து கட்டலாம். அதனால் வாங்கினா இந்த கலரில் வாங்குவேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வாங்கி கொடுத்தது தான். அவங்க இருக்கும்போது ஒரு டைம் கட்டினேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைம் தான் கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் கட்டவே இல்லை இந்த சேரீ. நீங்கள் ரீல்ஸில் கூட பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லா சேரீயும் பார்த்துருப்பீங்க, இந்த சேரீ பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா ஒரு தடவை கூட கட்டினதில்லை, போட்டதே இல்லை, அப்படியே வச்சுருக்கேன்.
கட்டி ரீல்ஸ் போட்டதில்லை.
அடுத்தது போட்டுற வேண்டியதுதான்.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சா?
அவ்வளோதான் சாரி முடிஞ்சுச்சு. அதாவது இந்த ரெண்டு வீடியோலையும் மெயினாக கேட்டிருந்த கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, சிஸ்டர் உங்கள் கோல்டு கலெக்ஷன்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு அண்ணாவா இல்லை அக்காவா அப்படின்னு தெரியல, கோல்டு கலெக்ஷன்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உண்மையாலுமே சொல்லணும் அப்படின்னா என்கிட்ட எந்த ஒரு கோல்டுமே கிடையாது.
போட்டிருக்கிற அத்தனையும் கவரிங்க தான்.
நீங்கள் வந்து ரொம்ப நேரமாக என்னை பார்த்துட்டு இருக்கீங்க. இது முப்பத்தஞ்சு ரூபா தான், இது இரநூத்தம்பது ரூபா தான்.
இல்லை ஏய் லூஸு, முப்பத்தஞ்சு ரூபாயா?
இது எவ்வளோ?
நூற்றி இருபது ரூபாடி.
சரிங்க, தப்பாக சொல்லிட்டேன். இது நூற்றி இருபது ரூபா ஓகேங்களா?
ஆ ஆ
இது இரநூத்தம்பது ரூபா ஓகேவா?
ஆ சேட்டாங்கடையில்.
இது நூ இது எவ்வளோங்க?
ஏய் அது கோல்டு மாதிரி இருக்குன்னு சொல்லி முந்நூறுரூவாய்க்கு வாங்கினீல.
ஏய் முந்நூறுரூவாயெல்லாம் ஒன்றும் கிடையாது, இரநூறுவா சொல்லி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணும். உங்கள் அக்கா கடைக்கிட்ட மறந்துட்டீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேங்களா? இது வந்து முந்நூறுரூவா முந்நூறுரூவா ஓகேங்களா?
எதுவும் இல்லை,
நீங்கள் பெருசாக நினைக்கிற மாதிரி என்கிட்ட கோல்டெல்லாம் எதுவுமே கிடையாது. எதுவுமே எடுத்து தரலையா அப்படின்னு நீங்கள் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
இருந்ததெல்லாம் விற்றுட்டேன்.
என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பவுன் நகையெல்லாம் இருந்துச்சு. நம்ம வீடு கட்டணும் இல்லைங்களா? அந்த வீட்டுக்கு வீடு கட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே சேல்ஸ் பண்ணிட்டோம், வைக்கலை, விற்றுட்டோம். எல்லாத்தையுமே விற்று தான் அந்த வீட்டை கட்டணும். அதுவும் போச்சு அதுவும் போச்சு. இப்போ வந்து அதை மைண்டில் வந்து ஏற்றிக்கிறதில்ல. திருப்பி நம்ம வந்து எல்லாமே வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்கு இருக்குது. நீங்களும் அந்த நம்பிக்கை சப்போர்ட்டை எனக்கு எங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு நாங்களும் நம்புகிறோம். என்கிட்ட கோல்டு கலெக்ஷன்ஸ் கிடையவே கிடையாது. இருந்திருந்தால் முத முதல்ல நான் அதை தான் போட்டிருப்பேன் ஓகேங்களா? இனிமேல் கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் இல்லாமல் அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து எல்லா ஸ்டெப்பையும் ஒவ்வொன்றா எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். நீங்களும் வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள் வந்து சொல்லுங்கள் கண்டிப்பாக. இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, உங்ககிட்ட சாரியோட ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
இது அதிகமா?
ஆ அதிகம்னு சொல்லி இப்போ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில். இதுக்கு மேலே ரேட்டு கம்மியாக எங்கேயாவது சேலை கிடச்சதுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் எந்த ஊர் எந்த கடை அப்படின்னு சொல்லி.
இல்லை கிடைக்கும், இல்லை கிடைக்கும்.
ஏங்க நூற்றம் நூற்றி எண்பது ரூபாய்க்கெல்லாம் நான் சேலை வாங்கியிருக்கேங்க.
ஆ இல்லை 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 இப்போ தானே இந்த சாரி போட்டிருக்கிற. அவங்க ஃபுல்லாக பட்டு சாரி தானே பார்த்தாங்க.
ஆ ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே.
ம்
சாரி ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ பட்டு சாரி அதை விட கம்மியாக கிடைக்கும்னா எனக்கு எங்கேன்னு தெரியல. தயவு செஞ்சு தெரிஞ்சதுன்னா இந்த கடையில் இப்போ இங்கே கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு போடுங்க.
கிடைச்சா இப்போ போய் வாங்க போறியா?
இல்லை இல்லை சொல்லுங்கள், இந்த கடை தான் இங்கே கிடைக்கும் அப்படின்னாலும் சொல்லுங்கள் ஓகேவா?
அப்புறம் இல்லை.
எங்கள் எங்கள் திருப்பூர் சரௌண்டிங்கில் நாங்கள் இவ்வளோ கம்மியாக வாங்குகிறோம் அப்படின்னா.
அதை விட இன்னொருத்தர் சொல்லியிருந்தார் வீடியோவில், என்ன என்ன வா தமிழா வா சோறில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விற்றுட்டோம், ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ ஒன்றுமே குறையாம அப்படியே இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ம் ஏன்
அத்தனையுமே கவரிங்கிறது அவங்களுக்கு தெரியாதுல்ல.
ஓ அப்படி கேட்டிருந்தீங்களா?
ஆ
அதாவது எல்லாத்தையுமே வித்துட்டோம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது அதுக்காக அதுக்காக வந்து நம்ம ஒன்றுமே போடாமல்
அதுக்காக காதில் கழுத்தில் ஒன்றுமே கவரிங் கூட போடாமையா இருக்கிறது இருக்கவா முடியும்? என்னங்க கவரிங் கூட போடக்கூடாதா? அதிகமாக
அப்படி இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. அது வந்து அதுக்கு மேலே அசிங்கம் எனக்கு கிடையாது, அவருக்கு தான் ஓகேங்களா? நான் வந்து ஒன்றுமே போடாமல் நீ வந்து என்னை விட்டுட்ட, என் நகையெல்லாம் வித்துட்ட, நான் இப்படித்தான் இருந்து நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னா அது அவரை நான் அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி வந்து பண்ணவே கூடாது. எந்த ஒரு பொண்ணும் பண்ண மாட்டா, யாருமே நான் பண்ணவே மாட்டேன். நம்மளுக்கு எல்லாம் போயிருச்சு தான் அப்படிங்கிறக்கோசரம் நம்ம வந்து ஒன்றுமே போடாமல் நான் இப்படி மூலியாக தான் இருப்பேன், தாலி கயிறு மட்டும்தான் போட்டிருப்பேன்.
அது எப்படி சொல்கிறாங்கன்னா,
தங்கம் இருந்தா தான் கழுத்தில் அதை போட்டு காமிக்கணும் அப்படிங்கிற அவசியம் யாருக்கும் இல்லை. அப்படி காமிக்கணும்னு கிடையாது. தங்கம் இருந்தாலும் மஞ்சக்கயிறுக்கு உண்டான வேல்யூ வேற, தங்கத்தோட உண்டான வேல்யூ வேற. ஓகேங்களா? என்னதான் மஞ்சக்கயிறு போட்டாலும், என்னதான் தாலி கயிறு போட்டாலும், கீழே நம்ம தாலி தாலி செயின் போட்டாலும் கீழே வந்து போடும்போது கண்டிப்பாக அந்த மஞ்சக்கயிற்றுல கோர்த்து தான் வந்து அப்பையும் போட்டிருந்தேன்.
அது இல்லை, அது
இனி வாங்கினாலும் அப்படித்தான் போடுவேன்.
அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, ரீல்ஸில் எல்லாம் பார்த்துட்டு வா ரொம்ப கஷ்டப்படுறீங்கிறீங்க, வழி இல்லைங்கிறீங்க, ஆனால் கலர் கலராக துணிங்கிறீங்க, புதுசு புதுசாக துணி எல்லாம் இருக்கிறதான் போகிற துணி போட்டால் குத்தமாக, கவரிங் செயின் போட்டால் குத்தம், அப்புறம் இப்போ டேன் பேண்ட்டு சட்டெல்லாம் போடாமல் எப்படித்தான் வாழ்கிறதுன்னு தெரியல.
நான் அதனால தான் ஒவ்வொன்றும் இந்த இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் அந்த கேள்வி கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். அதாவது இப்போ நீங்கள் அந்த கலர் கலராக துணி போடுறீங்க, உங்களுக்கு எந்த வழி இல்லை அந்த மாதிரி கேட்குறீங்க இல்லைங்களா? நான் இப்போ காமிக்கும் போதே அது எப்பெல்லாம் எடுத்தது அப்படின்னு சொல்லிடுறேன். அதோட ரேட் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டு தான் நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். சிலது வந்து நாம நம்ம நாங்கள் எடுத்திருப்போம், சிலது வந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க, சிலது எங்கள் நாத்தனார் எடுத்து கொடுத்துருப்பாங்க, இல்லை ப்ரொமோஷன் வீடியோ வந்ததாக இருக்கலாம். இப்படி இருக்கிறது தான் எங்களுக்கு நாங்கள் அடுத்தடுத்து நாங்கள் யூஸ் பண்ணுறோமோ ஒழிஞ்சு நாங்களாக வருஷத்துக்கு இப்படி போய் நாங்கள் வாங்குவோம், மந்த்லி இப்படி போய் வாங்குவோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரே தடவை தீபாவளி அப்போ அஞ்சு சட்டை எடுப்பேன்,
அவருக்கு எனக்காவது பரவாயில்ல, எனக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா நூற்றி எண்பது ரூபா இந்த மாதிரி சேரீ நல்லா ரேட்டு கம்மியாக கிடச்சதுன்னா உடனே நான் வாங்கிக்குவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது டக்குன்னு ஒரு விசேஷம் வருது அப்படின்னா அதுக்குள்ளே தைச்சு வச்சுக்குவேன். பட் ஆனால் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி வீடியோலையும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், இது இதுக்கு வாங்கினேன், ஆனால் அதை நான் இப்போ தான் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். சாரீ ப்ளவுஸ் வந்து தைக்க மாட்டேன், யாராவது வாங்கி கொடுத்தாங்கனாலும் அப்படியே வச்சுப்பேன். இருக்கிற ப்ளவுஸை கூட மேனேஜ் பண்ணி போட்டுருவேன். அந்த மாதிரி கூட நான் நிறைய சாரீ வந்து பண்ணியிருந்திருக்கேன். ம், வேற என்ன சொன்னாங்க?
அவ்வளோதான்.
வேற அவ்வளோதான் சொன்னீங்களா?
விளக்கம் கொடுத்தா கொடுத்துட்டே தான் இருக்கணும். அது சரி கேட்டிருந்தாங்க, அதனால நான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி, ஓகேங்க. நம்மக்கிட்ட இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு போகையில், ரெகுலர் யூஸ் கம்பெனிக்கு போகையில் மேக்ஸிமம் என்கிட்ட இருக்கிற சாரியை மாற்றி மாற்றி கட்டுவேன். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது நாங்கள் வந்து முருகனுக்கு வந்து மாலை போட்டு பாத யாத்திரை போவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் மாலை போடுவேன். அந்த அஞ்சு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து ட்ரெஸ் எடுத்து தைச்சு வச்சுருவேன். அந்த அஞ்சு நாள் கலர் கலர் என்ன கலராக இருந்தாலும் பரவாயில்ல தைச்சு வச்சுப்பேன். அந்த வருஷம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு சுடிதார் தான் மாற்றி மாற்றி போடுவேன். அதுக்கு முன்னாடி தைச்சிருப்பேன். முன்னாடி ஏதாவது இடையில கீது ட்ரெஸ் வாங்கியிருந்தேன் அப்படின்னா அதை வந்து இது பண்ணி தான் வந்து நான் போட்டுப்பேன். இப்போ இப்போ தான் நான் ஒர்க்குக்கு போகலை அப்படிங்கும் போது மாமா வந்து இடையில எனக்கு துணியை எடுத்து கொடுக்கல, சுத்தமாகவே எடுத்து கொடுக்கல. இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாகவே எடு இப்போ திருப்பி ஸ்டார்ட் பண்ணி போக ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த இதுலேருந்து ஒரு நாலு டாப் வந்துச்சு, ப்ரமோஷன் நாலு டாப் இப்போ வந்துருச்சு.
ப்ரொமோஷனில் வர்றதுனால எடுக்கிறதில்ல.
அது இல்லாமல் ஒரு ரெண்டு நூறுரூவா நூறு நூறுன்னு சொல்லி ஒரு ரெண்டு டாப் எடுத்தோம், அவ்வளோதான். அதை வந்து டாப் எடுக்கும்போது நான் வந்து அந்த டாப் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
டாப் இது போடும்போது சொல்லிக்க.
ஓகேவா? இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். இந்த சாரீ சாரீ என்கிட்ட இருக்கிற எல்லா சாரியுமே மூணு பார்ட்டாக விதவிதமாக பிரிச்சும் போட்டாச்சு. இதுதான் என்கிட்ட பூனம் சாரீ இவ்வளோ தான் இருக்குது. அப்புறம் அந்த காட்டன் சாரீ, அப்புறம் பட்டு சாரீ மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகே, இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்கள் எதாவது சொல்கிறீங்களா? ஓகேவா? Okay, bye.